Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் உளுந்தஞ்சோறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நார்மலாக உளுந்தஞ்சோறு பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்தில் தான் பண்ணுவோம். பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வெள்ளை உளுந்தம்பருப்பு வச்சு பண்ணுறேன். இந்த உடச்ச வெள்ளை உளுந்தம்பருப்புலையும் உளுந்தஞ்சோறு பண்ணலாம். இதுவும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். உளுந்தஞ்சோறு பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை உளுந்தை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லா கருக வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு செவந்தாலே போதும். நான் இந்த உளுந்தஞ்சோறு பண்ணுறதுக்கு ஒரு அரை கப்பு போல் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயமும் இது கூட ஆட் பண்ணி அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தோடு வெந்தயம் சேர்ந்து வறுக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். உளுந்தும் வெந்தயமும் இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கருப்பு உளுந்தஞ்சோறு நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே ப்ராசஸ் தான் இந்த வெள்ளை உளுந்துக்கும் பண்ணணும். சிலவங்க பார்த்திங்கன்னா இந்த கருத்த உளுந்தம்பருப்பு அவ்வளோவா எடுக்கவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. அவங்க இந்த வெள்ளை உளுந்தம்பருப்பு வச்சு ட்ரை பண்ணலாம் இதே மாதிரி. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ உளுந்தஞ்சோறுக்கு தேவையான அரிசி எடுத்துக்கலாம். எந்த அளவு உளுந்தம்பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன் நான். ஸோ ரெண்டும் நேருக்கு நேர் 1:1 அந்த ரேஷியோவில் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பண்ணுறது உளுந்தஞ்சோறு, அதனால் உளுந்தோட ஃப்ளேவர் தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அரிசியை 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுத்த உளுந்தம்பருப்பு வெந்தயத்தையும் நல்லா அலசி அந்த அரிசி கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு விசில் கூட வச்சு எடுக்கலாம். பட் உளுந்தஞ்சோறை பொறுத்தவரையிலையும் குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி வடித்து சமைச்சாதான் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இந்த உளுந்தஞ்சோறுக்கு அரிசி பார்த்திங்கன்னா நான் புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ சீக்கிரமாக தண்ணி வற்றிரும். எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும் போது நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பாத்திரத்தில் போட்டு வைக்கிறதுனால இடையிடையே கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா தண்ணி வற்றி அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. உளுந்தஞ்சோறு இப்போ பார்த்திங்கன்னா பாதி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இந்த நார்மல் பூண்டுக்கு பதிலாக மலம் பூண்டுன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கும். அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ சோறு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உளுந்தஞ்சோறுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உப்பு போட்டுருவாங்க. பட் என்னுடைய அம்மா எப்போவுமே இந்த மாதிரி பாதி முக்கால் பாகம் வெந்த பிறகு தான் உப்பு ஆட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்லேயே போட்டாச்சுன்னா சாதம் எதுவும் காய்கறி இதெல்லாம் வேகாதுன்னு சொல்லிட்டு பாதி வெந்த பிறகு தான் உப்பு ஆட் பண்ணுவாங்க. ஸோ நானும் அதையே ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன தேங்காய்க்கு பாதி தேங்காய் முறி துருவுன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த உளுந்தஞ்சோறுக்கு தேங்காய் இன்னும் ஜாஸ்தியாக கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். தேங்காய் பிடிக்காட்டவங்க கொஞ்சமாக தேங்காய் பால், கொஞ்சமாக தேங்காய் கூட துருவி சேர்த்துக்கலாம். அப்புறம் இது என்னதுன்னா கருப்பட்டி. இந்த உளுந்தஞ்சோறுக்கு மட்டும் ஒரு துண்டு கருப்பட்டி ஆட் பண்ணி பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதமும் நல்ல இனிவாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கருத்த உளுந்தம்பருப்பு அல்லது வெள்ளை உளுந்தம்பருப்பு வச்சு செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு துண்டு கருப்பட்டி ஆட் பண்ணி பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியும் கூட. உளுந்தஞ்சோறு கூட்டாஞ்சோறுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த உளுந்தஞ்சோறு வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கு, அப்புறம் வயசுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு, அப்புறமா டெலிவரி ஆன லேடிஸ்க்கு எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட அவங்களுக்கு. அப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி லைட்டாக கிளறி கொடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெயும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெயும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை உளுந்தஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி கருப்பு உளுந்தம்பருப்பும் வச்சு உளுந்தஞ்சோறு பண்ணலாம். பட் உளுந்தங்கஞ்சிக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்தம்பருப்பு வச்சு தான் பண்ணணும். இதுக்கு ரெண்டு உளுந்தம்பருப்பு வச்சும் பண்ணலாம். பட் கருப்பு உளுந்தம்பருப்போட இது சீக்கிரமாகவும் பண்ணிடலாம், சீக்கிரமாக டைஜஷனும் ஆயிரும். இந்த உளுந்தஞ்சோறுக்கு நாட்டு வெல்லம் கூட வச்சு சாப்பிடலாம். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி உளுந்தஞ்சோறுக்கு முட்டை அவியலும் சம்மந்தியும் பப்படம் வச்சு சாப்பிட்றேன். இதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த முட்டை அவியல் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.